அதாவது நம்ம கலைன்னு சொல்றோம் இல்லையா, கலை அங்க இருக்கிற பொருட்களையே உரமா மாத்தி வெயில உரமா மாத்துற விவசாயி யாருங்க? உழுது உழுது மண்ணை காய வச்சான்னா அவன் வந்து வெயில பணமா மாத்துறான்னு அர்த்தம். துடிப்புழுதி கக்ஸா உனக்கின் பிடித்தருவும் வேண்டாது, கைப்புடி எரு கூட வேணாங்கிறான் திருவள்ளுவன். எப்ப ஒரு பங்கு மண்ணு 4ல ஒரு பங்கா சுன்ற அளவுக்கு காஞ்சா. இப்ப எவ்வளவு காலம் உழுதுங்க? கோடனு துவங்கினத்திலிருந்து உழுதுகிட்டே இருக்கணும். மண்ணையே உரமா மாத்தக்கூடிய விவசாயி, சரியா? அப்புறம் அங்க இருக்கிற முளைக்கிற களை செடிகள், களைன்னா என்னங்க? நம்மள ஆழ்வால போய் கேளுங்களேன், களைன்னா என்னன்னு. செடிக்கும் பக்கத்துல முளைச்சிருக்கிற இன்னொரு செடியை களைம்பாங்க, அது பேர் களை கிடையாது. களைப்படைந்தான்னு என்ன அர்த்தங்க? சோறு அடைஞ்சாட்டான்னு அர்த்தம். பக்கத்துல இருக்கிற செடி வேகமா வளருதான், இவர் செடி களைச்சி போச்சு, களைப்படைந்து விட்டது. அதை தானுங்க இவர் செடி களைச்சு போகாம இருந்தா, உற்சாகமா இருந்தா அதை விட வேகமா தானே வளரும். அதுக்கான சூழலை இவர் வடிவமைக்கணும், வடிவமைச்சிருக்க மாட்டாரு. ஆனா நம்ம துறை சார்ந்த அறிஞர்களா இருக்கட்டும், அல்லது இப்ப விவசாயம் சொல்லி கொடுக்குறவங்கள போய் கேளுங்களேன், களைனா என்னன்னு. உன் செடி வச்சிருக்கல, அதுக்கு பக்கத்துல இன்னொரு செடி முளைச்சிருக்குல்ல, அது களை செடிம்பாரு. சரி, அதை என்ன பண்ணும்? களைக்கொல்லி போட்டு அழிச்சிரு, அல்லட்டா உழுது அழிச்சிரு, அல்லட்டா புடுங்கி அழிச்சிரு. சரி, பச்சை சாரா வேணும்னா என்ன பண்ணும்? அதுக்கு ஏதாவது 9 பயிரை பண்ணு, அதை உழுது அழிச்சிரு, அல்லது தழையை வெட்டி போடு. ஏங்க அந்த தோட்டத்திலேயே முளைக்கிற புல்லு பூண்டு இதெல்லாம் களையா மாறாதான்னு கேட்டீங்கன்னா அது வந்து பயிரை அழிச்சிருமாங்க. அங்க முளைக்கிற செடிகளையே நாங்க உரமா மாத்துற தொழில்நுட்பத்தை கத்துக் கொடுக்குறோம். அதை மருந்தா மாத்துற மருத்துவ பொருட்களா இருந்தா மருந்தா மாத்தி நீங்க வித்துக்கலாம், உங்களை மருத்துவர் ஆக்குறோம். அங்க இருக்கிற பொருட்களை கொண்டே மிக அதிகமான விளைச்சல். நடவு அடுத்தது அறுவடை. 5 கிலோல இருந்து 500 கிலோ, 5000 கிலோ எவ்வளவு வேணாலும் நீங்க எடுத்துக்கிட்டே இருக்கலாம்ல. இந்த மாதிரி ஒரு செலவுமே இல்லாம உருவாக்க தெரிஞ்சவன் மட்டும்தாங்க சும்மா கூட கொடுக்க முடியும். 500 ரூபா செலவு பண்ணி 510 ரூபாய்க்கு விளைய வைக்கிறவனோட ஒரு செலவுமே இல்லாம 10 ரூபாய்க்கு விளைய, 15 ரூபாய்க்கு விளைய வச்சா அவன் எவ்வளவு லாபம்? 5 ரூபா லாபம் அவனுக்கு. நாங்க 500 ரூபா இல்ல 600 ரூபா ஒரு செலவுமே இல்லாம விளைய வைக்க முடியுமான்னு பார்க்கறோம். சரியா? அதனால இந்த விவசாயத்துக்கு பேரு தமிழர் வேளாண்மைன்னு சொல்றோம். இந்த விவசாயியை மாத்தணும், அதுக்காக தான் நாங்க களம் இறங்குறோம். ஏங்க எல்லாருக்கும் பிச்சை போட வேண்டியவன் போய் பிச்சை எடுத்தான்னா யாருங்க பிச்சை போடுவான்? எல்லாருக்கும் பிச்சை போட வேண்டிய ஒருத்தன் பிச்சை எடுக்கிறான். எல்லாருக்கும் பிச்சை போட வேண்டியவன் யாரு? சும்மாவே அவனுக்கு வந்துகிட்டே இருந்தா அவன் என்ன செய்ய போறான்? அதை அவன் தினியும் புடிஞ்சா திம்பான், சொந்தக்காரன் கொடுத்தா கொடுப்பான். யாருமே கொடுக்கல, அவன்கிட்ட ஐயா சாமின்னு வந்து நிற்கிறாங்க. கொடுக்கறதுக்கு அவனுக்கு என்ன வலிக்க போகுது? இலவசமாவே இனாமாகவே சும்மாவே வருமானம் மட்டுமே வர்ற தொழில் உலகத்துல ஒரே ஒரு தொழில் விவசாயம் மட்டும்தாங்க. ஒரு புளியாங்கன்னா ஒரு தடவை வச்சீங்கன்னா 50 வருஷத்துக்கு 100 வருஷத்துக்கு காய்ச்சி கொட்டிக்கிட்டே இருக்கும். அவ்வளவு பணம் தாங்க. கீழே கொட்டுனா நீங்க அறுத்துக்கிட்டா போறோம். தென்னை மரத்தை வச்சீங்கன்னா காய் கொட்டுனா கூட எடுத்தா போதும். ஒரு தடவை வாழ வச்சீங்கன்னா பல தடவை மறுபடியும் வந்துகிட்டே இருக்கும். இந்த தொழில் செய்யறவங்க தாங்க அழிஞ்சாங்க, அவ்வளவு சிக்கலாக்கிட்டாங்க. தண்ணி வேணும்னா நீ லட்சக்கணக்கில் செலவு பண்ணணும். உரம்னு ஒண்ணு போட்டாதான் விளையும். இத்தனை நாள்லயே போடணும், இத்தனை நாள்ல அறுக்கணும். ஒரு ஏக்கர் நிலம் இருந்தா ஒரே பயிர் தான் வைக்கணும். வெங்காய விவசாயி மறுநாள் போய் பக்கத்து வாழைப்பழம் பக்கத்துல கடை வாங்குவார், கத்திரிக்காய் கடையில வாங்கிட்டு வருவார். 60 ரூபாங்கிறாங்க கத்திரிக்காய்னு வெங்காய விவசாயி சொல்லுவார். அப்படிதான் நடக்குது. விவசாயின்னா தனக்கு வேண்டிய எல்லாத்தையும் தானே உற்பத்தி பண்ண தெரியணும். தனக்கு மட்டும் இல்ல, 10 குடும்பம் 20 குடும்பத்துக்கு வேண்டியதை உற்பத்தி பண்ண தெரியணும். புரட்சின்னா என்ன தெரியுமா? புரட்சின்னா என்ன? சோவியத் புரட்சி, ரஷ்ய புரட்சி, நிறைய புரட்சி கேள்விப்பட்டிருக்கோம். பிரெஞ்சு புரட்சி. ஒரு பெரிய நாட்டோட அரசியல் வரலாறை மாத்தி எழுதுறது, கொடுமையை அழிச்சு எழும்புறது புரட்சின்னு சொல்லுவாங்க. இல்லைங்க, எல்லா இதுவே புரட்சின்னு சொன்னா எல்லா உயிரும் வாழ வைக்கிறதுக்காக, தண்ணிங்கிற ஒண்ணு இல்லைன்னா எந்த உயிரும் வாழாது. எல்லா உயிரையும் வாழ வைக்கிறதுக்காக நீரை உருவாக்கி அந்த நீரை நிலத்துல நிறுத்தி எல்லா உயிரையும் வாழ வைக்கிற ஒருத்தனுக்கு என்ன பேர்? அந்த வேலைக்கு என்ன பேர்? பசுமை புரட்சியே கிடையாதுங்க அது. இதுதான் உயிர்மை புரட்சி, உயிர்களை வாழ வைப்பதற்கான புரட்சி. இதை தாங்க தமிழ்நாட்டுல முதல் முதல்ல மிகப்பெரிய அறிஞர்கள் கூட்டம் ஒண்ணு சேர்ந்து செஞ்சாங்க. நல்லா பாருங்க, சோறுங்கிறது வந்து படத்துல எழுதுனா வராது, நெல்லுங்கிறது வந்து அழகா திறமையா பேசுனாலாம் வராது. அது முளைக்கணும், வாழணும், அறுவடை பண்ணணும், அவ்வளவு காலம் தேவைப்படும். அந்த அளவுக்கு அதற்கு பின்னணி அமைக்கப்பட்டிருக்கணும். கரு உயிரோட இருக்கு, விதை நெல் உயிரோட இருக்கு, விதை உயிரோட இருக்கு. கொண்டு போய் போட்டீங்க, நல்ல விளையிற நிலம் தான், முளைக்க மாட்டுது. ஏங்க முளைக்க மாட்டுது? தண்ணி இல்லை. 50 வருஷமா கிடந்தாலும் ஆலமரத்து விதை அப்படியே தான் கிடக்கும். ஒரு சொட்டு தண்ணி உள்ள போனாதான் 5000 வருஷம் இருக்கிற உயிரோட இருக்கிற ஆலமரம் கூட ஏஞ்சி வெளில வராங்க. தண்ணி ஒண்ணுதான் உள்ள புந்து உன் உயிர் போனா என் உயிரை தரேன்னு சொல்லுது. ஆலமரத்து இலையை ஆடு கடிக்கும் போது உள்ள போறது தண்ணியும் தான் சேர்ந்து போகும். அப்படி தன்னையே கொடுத்துதான் நீர் மட்டும் ஒவ்வொரு உயிரையும் உருவாக்கிட்டு வருது.